இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
யாரா நீ?
வில்லன்டா.
கண்ணெதிரே தோன்றினாள்.
டேய், வெளியில போலீஸ்லாம் இருக்காங்கடா, ரொம்ப பயமா இருக்குடா. எனக்கு என்னமோ ரிஸ்க்னு தோணுதுடா.
டேய் வருண், ஏன்டா அப்படி தொடர்நடிகை மாதிரி பேசுற? இதை மட்டும் நம்ம கரெக்டா முடிச்சிட்டோம்னா நம்ம லைஃபே செட்டில்டுடா.
டேய், அப்போ அந்த பிளான் கேட்குறப்போ ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு மாதிரி அடிவயிறுலாம் கலக்குதுடா.
பயப்படாம சொன்ன வேலையை முடிங்கடா.
எதுக்கு நான் மட்டும் சிசிடிவில போய் தொக்கா மாட்டிக்கவா?
டேய், அப்படிலாம் எதுவும் நடக்காதுடா. எதை பத்தியும் யோசிக்காம கான்ஃபிடென்ட்டா நாம வந்த வேலையை பார்ப்போம்.
இதோ பாருங்க கைஸ், சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் நான் ஆஃப் பண்ணிட்டேன். எதுக்கும் பயப்படாம உள்ள போய் உங்களோட வேலையை ஆரம்பிங்க.
ஓகேடா. டேய் கமல், எல்லா கும்பலும் உள்ளதான் இருக்காங்க. பூஜை முடிஞ்சு வெளியில வந்ததும் பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நேரத்துல சிலையை தூக்கிடுவோம். நீ கருவறை சன்னிதானத்துக்கு வந்துரு, நானும் அங்க வந்துடுறேன்.
சாமி.
சக்தி, நீ நினைச்ச மாதிரியே எல்லா பூஜையும் உன் கையால நல்லபடியா நடந்துருச்சு. சந்தோஷமா?
சாமி, நான் துர்கா பூஜை செய்யணும்னு வேண்டிக்கிட்டேன். அம்மா இப்படி இருக்கிறத நினைச்சு நான் அதை மறந்துட்டேன். எனக்கு என்னமோ அதை செய்யாதது ஒரு குறையாவே இருக்கு.
நான் பிரசாதம் கொடுக்க கொஞ்சம் லேட் ஆகும். நீயே போய் சாமிக்கு அந்த பூஜையை பண்ணிடுமா.
சரிங்க சாமி.
நான் ஆசைப்பட்ட மாதிரியே எல்லா பூஜை அபிஷேகங்களையும் பண்ணி முடிச்சிட்டேன். நான் அங்க போகும்போது என் அம்மா கண்ணு முழிச்சிருக்கணும். எனக்கு என் அம்மா மட்டும்தான். என் அம்மாவை எப்படியாச்சும் காப்பாத்திரு.
டாக்டர், சீதா.
நீங்க?
நான் சீதாவோட ஹஸ்பண்ட் மேடம்.
சாரி சார், எங்களால எவ்ளோ ட்ரை பண்ண முடியுமோ அவ்ளோ ட்ரை பண்ணியாச்சு. இனிமே எங்க கையில எதுவும் இல்ல.
டாக்டர், என்ன சொல்றீங்க?
அவங்க ரொம்ப கிரிட்டிக்கல் பொசிஷன்ல இருக்காங்க. தலையில அடிபட்டிருந்தும் வெளிக்காயம் எதுவுமே இல்ல. பட் பிரெயினுக்கு போற நரம்பு பல்ஜாயிருக்கு.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
சார், சொல்றதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா இந்த மாதிரி நேரத்துல தான் நீங்க தைரியமா இருக்கணும். உங்க மிஸ்ஸஸ் வென்டிலேட்டர் சப்போர்ட்ல தான் இருக்காங்க. அப்படி வென்டிலேட்டர் எடுத்துட்டோம்னா அதிகபட்சமா ஒரு நாள் இல்ல 2 நாள் தான் உயிரோட இருப்பாங்க. இப்ப வரைக்கும் அவங்களுக்கு வென்டிலேட்டர் சப்போர்ட் தான் போயிட்டு இருக்கு. அவங்க இம்ப்ரூவ் ஆகி பழைய கண்டிஷனுக்கு வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஒருவேளை காட் கிரேஸ் உயிர் வந்தாலும் வரலாம், இல்லனா இப்படியே கூட இருக்கலாம்.
இருந்தாலும் அவங்கள ரொம்ப நாளைக்கு வென்டிலேட்டர்லயே வச்சிருக்க முடியாது. எனி டைம் அவங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
டாக்டர், இதுக்கு வேற வழியே இல்லையா?
இப்ப கரண்ட் சிச்சுவேஷன் என்னவோ அதை நான் அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனா ஒண்ணு சார், நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. என்னோட இத்தனை வருஷ எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், என்ன வேணாலும் மிராக்கல் நடக்கலாம். சோ உங்க வைஃப் முழுசா கியூர் ஆகணும்னு நீங்க முதல்ல நம்புங்க. Trust in God.
ஆ,
இப்ப நீங்க போய் பார்க்கலாம்.
சரிங்க டாக்டர்.
அண்ணே, இதெல்லாம் சரி வருமாண்ணே? என்னதான் இருந்தாலும் அவங்க அண்ணினே.
டேய், அண்ணியா இருந்தாலும் சரி ஆண்டவனா இருந்தாலும் சரி, நம்ம வழியில குறுக்க வந்தா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும்.
குறுக்க வர்றவங்கள போட்டு தள்ளானே, ஆனா அண்ணி என்னன்னே பண்ணாங்க?
அவ முன்ன மாதிரி இல்லடா. நான் எங்க போறேன் என்ன பண்றேன்னு மோப்பம் முடிச்சு நோண்ட ஆரம்பிச்சிட்டா. பார்க்கறதுக்கு பூனை மாதிரி இருந்துக்கிட்டு அவ பண்ற ஒவ்வொரு வேலையும் விஷமா இருக்க.
என்னன்னே சொல்றீங்க? அண்ணியா இப்படி எல்லாம் பண்றாங்க? என்னால நம்பவே முடியலண்ணே.
நானும் அவளை வெள்ளேந்தி அப்பாவின்னு தாண்டா நினைச்சேன். ஆனா எனக்கே தெரியாம அவ ஏகப்பட்ட வேலையை பார்த்து வச்சிருக்கா. தங்க ஊசிங்கிறதுனால எடுத்து கண்ணில் குத்திக்க முடியுமா?
அண்ணே, இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
அவளை இனிமே விட்டு வைக்கிறது ஆபத்தாயிடும். அவளை போட்டு தள்ளுறது தான் நமக்கு நல்லது.
அண்ணே, எதுக்கும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பாருங்கண்ணே.
ஒன்னுக்கு பல முறை யோசிச்சு பார்த்துட்டேன். ஏற்கனவே நம்ம வழியில குறுக்க வந்த எல்லாருக்கும் என்ன நடந்துச்சோ அதே கதி தான் சீதாவுக்கும் நடக்கணும். இவ பாவம் அது இதுன்னு சென்டிமெண்ட் பார்த்தோம்னா நம்ம தலையில நாமே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி ஆயிடும்.
நீங்க சொல்றதும் சரிதானே. ஆனா அண்ணிய வென்டிலேட்டர் சப்போர்ட்டோட ஒரு நாளைக்கோ ரெண்டு நாளைக்கோ இருப்பாங்கன்னு டாக்டரே சொல்லிட்டாரு. வென்டிலேட்டர் எடுத்தா அவங்க இறந்துருவாங்கன்னு சொன்னாங்களேனே. இந்த நேரத்துல போய் நாம அவங்கள கொலை பண்ணி எதுக்குன்னே தேவையில்லாத பிரச்சனையில சிக்கணும். நீங்க அப்படியே விட்டீங்கன்னா அவங்களே போய் சேர்ந்துருவாங்கண்ணே.
டேய், நமக்கு இருக்கிற முதல் எதிரியே நாம பாவம் பார்க்கறதாண்டா. டாக்டர் சொன்னதை கவனிச்சல்ல, மெடிக்கல் மிராக்கல்ல என்ன வேணாலும் நடக்கலாம்னு சொன்னாங்க.
ம்,
அப்படி ஏதாவது மிராக்கல் நடந்து சீதா கண்ணை முழிச்சிட்டா இத்தனை வருஷமா நான் போட்ட பிளான கஷ்டம் எல்லாம் வீணா போய் நான் ஜெயிலுக்கு போய் களி தின்ற மாதிரி ஆயிடும். அந்த வென்டிலேட்டர் சப்போர்ட்ல தானே அவ உயிரோட இருக்கா. அது இல்லைன்னா மூச்சு திணறி செத்துருவாள்ல.
ஆமாங்கண்ணே, நீங்க சொல்றது சரிதானே. இப்ப சொல்லுங்கண்ணே, நான் என்னண்ணே செய்யணும்?
நீ எதுவும் செய்ய வேண்டாம். தேவைப்படும் போது நானே உனக்கு சொல்றேன். ஹாஸ்பிட்டலுக்கு புதுசா யாராவது போனா நிச்சயமா சந்தேகம் வரும். அதனால சந்தர்ப்பம் பார்த்து நானே போறேன். அந்த வென்டிலேட்டர் ஒயரை கட் பண்ணி அவ கதையை முடிச்சிடுறேன்.
ஏய் வருண், பிரகாஷ், என்னடா எந்த பிரச்சனையும் இல்லல்ல?
ஆஹா. ஆ
எல்லாம் சொன்ன மாதிரி சரியா முடிச்சிட்டீங்கல்ல? பிளான் சக்சஸ்ல?
ஆ மச்சான் முடிச்சிட்டேன்டா, எல்லாமே சக்சஸ்டா.
டேய் வளவலன்னு பேசாம அதை ஓபன் பண்ணி காட்டுங்க. டேய் வேற லெவல்டா மச்சான். நம்ம ஸ்கெட்ச் போட்ட மாதிரி வேலையை பக்காவா முடிச்சிட்டீங்க. எத்தனை நாள் ட்ரீம் தெரியுமாடா இது? வா, இப்பதான்டா எனக்கு இந்த உலகத்தையே சாதிச்ச மாதிரி இருக்கு.
ஆமா மச்சான், இனி நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க போகுது.
சரிடா, நீங்க எடுத்துட்டு வரப்ப உங்களை யாரும் பார்க்கலல்ல? யாருக்கும் சந்தேகம் வரலல்ல?
சான்ஸே இல்லடா. பொதுமக்கள் பிரசாதம் சாப்பிட்றதுலே கவனமா இருக்கும்போது நாங்க இந்த சிலைய கச்சிதமா தூக்கிட்டோம்.
மச்சான், தூக்குறது பெரிய மேட்ரு இல்ல, அதை விட பெரிய மேட்ரு இந்த ஐம்பொன் சிலைய சவுத் ஆப்பிரிக்காவுக்கு நம்ம சொன்ன நாள்ல கரெக்டான டைம்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும்.
ஆமா மச்சான், இது மட்டும் நடந்துருச்சுன்னா நம்ம வேற லெவல்ரா.
மற்ற ப்ராஜெக்ட் மாதிரி இது இல்ல. ஒன் சிலை அவங்களுக்கு டெலிவரி ஆனதும் பல மில்லியன் சவுத் ஆப்பிரிக்கன் ரேண்டு நம்ம இந்தியன் கரன்சில நமக்கு பல கோடி கிடைக்கும். அப்புறம் வர அமௌண்ட்டை நாம சொன்ன மாதிரி ஷேர் பண்ணி அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
அதெல்லாம் சரி மச்சான், அது வரைக்கும் இந்த சிலையை எங்கே வைக்கிறது?
டேய், முதல்ல அந்த இதை சூட்கேஸ்ல வச்சு பத்திரம் பண்ணு.
ம் மச்சான், இதை என்னால கொண்டு போக முடியாதுடா.
ஏன்?
இதை யாரும் செக் பண்ண முடியாத இடத்துல வைக்கணும். இதுக்கு சரியான இடம்னா அது உன் வீடு தான்டா.